வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவே திரும்பி பார்க்கிற ஒரு நிகழ்வாக பாஜக ராமர் கோயில் திறப்பை மாற்றியுள்ளது. ஒவ்வொரு கோயில்களிலும் அதை குறித்தான ஒரு பூஜையோ அல்லது ஒரு அன்னதானமோ அமைக்கணும், அல்லது அதை நடத்துறதுக்கான அனுமதி அப்படின்ற ஒரு இடத்துக்கு நகர்ந்துருச்சு. இந்தியால இருக்கிற மிக முக்கியமான செலிபிரிட்டிஸ், நடிகர்கள்ல இருந்து எல்லோருமே வந்து இன்றைக்கு அயோத்தியில போய் சேர்ந்திருக்காங்க. அங்க போய் அந்த கும்பாபிஷேகத்தை பார்த்திருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்த் உள்பட அங்க போயிருக்காங்க. இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த கோவில் திறப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்திய இறையாண்மைக்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்து வந்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். காரணம், இந்தியாவினுடைய அடிப்படை கட்டமைப்பு என்பதே செக்யூலரிசத்தின் மீது கட்டப்பட்ட நாடுதான் இந்தியா. மற்ற நாடுகளைப் போல அல்ல. ஏதாவது ஒரு சார்புடைய நாடாக மற்ற நாடுகள் இருக்கிற பொழுது இந்தியா அதிலிருந்து வேறுபட்டுத்தான் தன்னுடைய கட்டமைப்பை நிர்ணயித்துக் கொண்டது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவுக்குள் ஏன் அந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற அந்த அடிப்படை தத்துவம் வந்தது என்று கேட்டால், இங்கே பல மொழி பேசுகிற இனக்குழுக்கள் இருக்கிறார்கள், இங்கே பல மதத்தை பின்பற்றக்கூடிய மத நம்பிக்கையாளர்கள் இருக்கிறார்கள், இறைவனே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்குமான இடமாகவும் இந்தியா இருந்திருக்கிறது என்பதுதான் நம்ம இப்ப நிதர்சனமாக பார்க்கக்கூடிய ஒரு செய்தி இந்தியாவுல. அப்போ இந்தியா ஒரு ஃபெடரேஷன் தான், ஒரு கூட்டமைப்பு தான். அப்படித்தான் அரசியல் அமைப்பினுடைய சாசன சட்டம் சொல்கிறது. நான் தமிழனாக இருந்து கொள்ளலாம், நான் இந்தியாவினுடைய பிரஜை. வேறு ஒருவர் வங்காள மொழி பேசுவார், வங்க மொழி பேசுவார், அவர் மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்தவராக இருப்பார், அவர் இந்துவாக கூட இருக்கலாம், முஸ்லீமாக கூட இருக்கலாம், அவரும் இந்தியாவினுடைய பிரஜை தான். இப்படி பல இனக்குழுக்கள், பல மதங்கள், பல ஜாதிகள் இவற்றையெல்லாம் உள்ளடக்கித்தான் இந்த இந்தியா என்கின்ற கட்டமைப்பு, அடிப்படை தத்துவம் கட்டப்பட்டது. அதுல மத சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடாது. ஏனென்று சொன்னால், இந்துக்கள் பல்வேறு சாதிய குழுக்களாக பிரிந்திருந்தாலும் அவர்களெல்லாம் இந்துக்களாகவே சட்ட வரையறைக்குள் வருகிறார்கள். அவர்கள் மூலமாக ஒரு அச்சுறுத்தல் நாளை மத சிறுபான்மையினருக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்கின்ற அச்ச உணர்வு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து தந்தவர்களுக்கும் இருந்தது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவர்களுக்கும் இருந்தது. காந்திக்கு அந்த அச்ச உணர்வு இருந்தது. அதற்கு எதிராக எப்போது காந்தி பேச துவங்கினாரோ, அந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக காந்தி எப்போது சிந்திக்க துவங்கினாரோ, அப்போதே காந்திக்கான முடிவுரை எழுதப்பட்டு விட்டதுன்னு பேரறிஞர் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். காந்தியை முடித்து கட்டி விடுவார்கள் என்று முன்பே சொன்னார். அவருக்கு ஆபத்து இருக்கிறது என்பதை முன்பே அறிவுறுத்தினார் பெரியார். இதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ நீங்க வந்து இந்து நாடுதான் இந்தியா என்பதை கட்டமைத்து ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்பி இருக்கிறது. எவ்வளவு பெரிய பேர் ஆபத்து நீங்க யோசிச்சு பார்த்தா. செக்யூலரிசம் என்பதே அடிபட்டு போய்விட்டது. நான் மூன்று விதமாக இந்த பிரச்சனையை அணுக வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒன்று, அயோத்தி என்று எப்போதெல்லாம் நீங்கள் பேசுகிறீர்களோ, எப்போதெல்லாம் எழுதுகிறீர்களோ, எப்போதெல்லாம் சிந்திக்கிறீர்களோ, அப்போது பாபருடைய நினைவுதான் உங்களுடைய நினைவுக்கு வரும். இது வந்து இப்போது ராமர் கோயில் கட்டிவிட்டார்கள் என்று கொண்டாடுகிற அந்த மக்களுக்கும் சேர்த்துத்தான் நான் சொல்கிறேன். பாபரை மறந்துவிட்டு நீங்கள் அயோத்தி பற்றி பேச முடியாது, எழுத முடியாது, சிந்திக்க முடியாது. அந்த அளவுக்கு இப்போது பாபரினுடைய அந்த மசூதி, ஷாஜஹான் வந்து தன்னுடைய காதலிக்குத்தான் கல்லறை கட்டினார், தன்னுடைய காதலிக்காக தாஜ்மஹால் கட்டினார். ஆனால் பாபர் அப்படி அல்ல. தான் வணங்குவதற்கு, தான் வணங்குவது என்பதை கடந்து எல்லா மக்களும் வந்து வணக்க வழிபாட்டிலே ஈடுபட வேண்டும், அவர்களுக்கு ஒரு வணக்க வழிபாட்டு தலம் வேண்டும் என்பதற்காக பாபர் வந்து அந்த மசூதியை கட்டினார். வரலாறும் அப்படித்தான் சொல்கிறது. அதை இடித்தார்கள். அதை இடித்த போதே இந்தியாவினுடைய இறையாண்மை இடிந்து போய்விட்டது. அடுத்து ஒரு தீர்ப்பு வந்தது. இடித்தவர்கள் கையிலேயே அந்த இடத்தை ஒப்படைக்க வேண்டும் என்பது தீர்ப்பு. தீர்ப்பு குறித்து நாம் விமர்சிக்கவில்லை. நீதித்துறையின் மீது இப்போதும் உயர்ந்த மாண்புகள், உயர்ந்த கண்ணியங்களை நாம் பாதுகாக்கிறோம். அதை விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டே நாம் வைத்திருக்கிறோம். அதற்கு தருகிற கண்ணியமாகவே நாம் வைத்துக் கொள்வோம். அந்த தீர்ப்பு வந்த போதே மதச்சார்பின்மை இந்த நாட்டிலிருந்து தகர்ந்து விட்டது. இப்போது ஒரு கட்டமைப்பு கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது இல்ல, இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றதன் மூலமாக, இந்த ராமர் கோயில் திறக்கப்பட்டதன் மூலமாக, இதை ஒரு பிரபகண்டாவாக மோடி எடுத்து வந்து நாடு தழுவிய செய்தியாக பேசியதற்கு பின்னர் இப்போது எழுந்திருக்கிற இந்த பிம்பம் இருக்குல்ல, இது இனிமேல் மத சிறுபான்மையினருக்கு எந்தவித பாதுகாப்பையும் இந்த நாடு தராது என்கின்ற அச்ச உணர்வை இப்போது மத சிறுபான்மையினருக்கு தந்திருக்கிறது. மத சிறுபான்மையினர் என்று கூட நான் சுருக்கி பார்க்க விரும்பவில்லை. இந்தியா அதன் தன்மையோடு இருக்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் பேசுகிறார்களோ, யாரெல்லாம் இயங்குகிறார்களோ அவர்களுக்கே அந்த அச்ச உணர்வு வந்திருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு பாத்தீங்கன்னா எல்லா செய்தி சேனல்களிலும் இது குறித்த செய்தி தான் பேசு பொருளாக இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன் சார், ராமருக்கு நீங்கள் கோவில் கட்டுகிறீர்கள், இதை ஒரு செய்தியாக நேரடி ஒளிபரப்பாக செய்யணும். எத்தனையோ கோயில்களில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறதா இல்லையா? அதெல்லாம் நேரடி ஒளிபரப்பாக இந்தியா முழுவதும் ஒளிபரப்பப்பட்டதா? எத்தனையோ கோயில்களுக்கு மக்கள் சென்று வருகிறார்களா இல்லையா? அந்த கோயில்கள் எல்லாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? புதிய கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறதா இல்லையா? புதிய வணக்க வழிபாட்டு தலங்கள் கட்டப்பட்டிருக்கிறதா இல்லையா? அதற்கெல்லாம் தரப்படாத ஒரு முக்கியத்துவம் ராமர் கோயிலுக்கு தரப்படுகிறதே. அப்படி என்று சொன்னால் ராமரை இவர்கள் வணங்குவதற்கு இவ்வளவு முயற்சிகள் மேற்கொள்கிறார்களா? இல்ல.
இங்கே ராமர் என்பவர் பேசுபொருள் அல்ல. நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மக்கள் ராமர் கோயில் கட்டுவதால் தமிழ்நாட்டில் எதிர்ப்பு என்று பேசுகிறார்கள்.
ம்.
ராமர் கோயில் கட்டுவதால் எதிர்ப்பல்ல. ஏன்னா தமிழ்நாடு தான் அறநிலையத்துறை என்கின்ற ஒரு துறையை பாதுகாப்பாக வைத்துக் கொண்டு பல லட்சம் ஏக்கர்களான நிலப்பரப்பு கோயில்களுக்கு சொந்தமானது, கோயில் நிலச்சுவாந்தார்களுக்கு சொந்தமானதாக இருந்தது. அவற்றையெல்லாம் மீட்டு இன்றைக்கு தர்மகர்த்தாக்களை எல்லாம் வந்து நீங்க வந்து உண்டு கொழுக்க முடியாது.
ம்.
அந்த கோயில்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுகிற ஐயர்கள் எல்லாம், பிராமணர்கள் எல்லாம் அதை வந்து மகிழ்வோடு அந்த சொத்துக்களை வந்து கையாள முடியாது.
ம்.
அது அரசுக்கு சொந்தமானது, கோயிலுக்கு சொந்தமானது. கோயிலுடைய வளர்ச்சிக்கு, கோயிலினுடைய பராமரிப்புக்கு தான் அது பயன்படும் என்று அந்த சொத்தை மீட்டு வந்திருக்கிற நாடு தமிழ்நாடு.
ம்.
அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஆக தமிழ்நாடு கோயில் கட்டியதற்கு எதிர்ப்பாக இல்லை.
ம். ம்.
மாறாக இந்த கோயிலின் மூலமாக நீங்கள் பேசுகிற அரசியல் என்ன? இந்த கோயிலின் மூலமாக நீங்கள் இந்தியாவுக்கு சொல்கிற செய்தி என்ன?
ம்.
இந்த கோயிலின் மூலமாக இந்தியாவை நீங்கள் மற்ற நாடுகளுக்கு எப்படி காட்ட முனைகிறீர்கள்?
ம்.
அதற்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறோம், அதற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம், அதற்கு எதிராக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப என்ன அச்ச உணர்வு என்று கேட்டால், தமிழ்நாடு அரசை இந்த விஷயத்தில் வேண்டுமென்றே உள்ளே நுழைத்து ஏதோ வந்து இந்துக்களுக்கு எதிராக இந்த அரசு செயல்படுவதைப் போல, இந்த அரசு ஒரு அடக்குமுறையை கையாண்டிருப்பதை போல ஒரு பிம்பத்தை கவர்னர் வரை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்கிறார்.
ம்.
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! இங்கதான் சார் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இங்கேதான் அச்ச உணர்வு இல்லாமல் பேசுகிற ஒரு சூழலை உருவாக்கி இருக்கார். நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவுபடுத்திடுறேன், அப்புறம் நீங்க அடுத்த கேள்விக்கு வரலாம். நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, தமிழ்நாட்டை மட்டும் நீங்கள் குறிவைக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப ராமர் கோயில் திறப்பு மூலமாக தமிழ்நாடு குறிவைக்கப்படுகிறதா? தமிழ்நாட்டில் ஒரு பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்துவதற்கு நீங்கள் முனைப்பு காட்டுகிறீர்களா? ஏனால் நீங்க கடந்த காலத்தில் அதையெல்லாம் செய்துவிட்டு வந்தவர்கள். இந்த கேள்வியை தான் நாம் இப்போது கேட்க வேண்டியிருக்கிறது.
இல்ல, இப்ப நீங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அதை நகர்த்திருக்கீங்க. ஆனா தமிழ்நாட்டுலதான் இந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷனே கிரியேட் ஆகுது இல்ல. கோயில்ல வந்து இந்த மாதிரியான ஒரு எல்இடி ஒரு ப்ரொஜெக்ட் பண்றதோ அல்லது அன்னதானம் போடுறதோ பூஜை போடுறதோ பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு செய்தி வருதுல்ல, அது வதந்தியா கூட இருக்கட்டும், அந்த செய்தி வருவதில்ல, அந்த செய்தி இங்க இருந்து தானே தூங்கப்படுது. அதனால ஏன் அவங்க கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
இது திட்டமிட்டு பரப்பப்படுகிற வதந்தி தானே. வதந்தியாக கூட இருக்கட்டும், ஆனால் இங்கிருந்து தானே பரப்பப்படுகிறதுன்னு நீங்க கேட்கிறீங்க. அதுதான் அரசியல் குறிவைக்கிற நடவடிக்கைன்னு நான் சொல்றேன்.
ம்.
தமிழ்நாடு குறிவைக்கப்படுகிறது இந்த ராமர் கோயில் விவகாரத்திலே. ஏன் தமிழ்நாடு குறிவைக்கப்படுகிறது என்று சொன்னால், இவர்கள் எதையெல்லாம் பேச வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, இவர்கள் எதையெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அதற்கெல்லாம் எதிரான சிந்தனை கொண்டிருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது.
ம்.
தமிழ்நாட்டினுடைய அதிர்வுகள் காஷ்மீர் வரை எதிரொலிக்கிறது. இங்கே இந்த அரசு பேசினால், இந்த அரசு ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டால் அது ஆந்திராவில் எதிரொலிக்கிறது. இங்கே அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அது கேரளாவிலே எதிரொலிக்கிறது. தென் மாநிலங்களில் எதிரொலிப்பது பெரிய ஆச்சரியம் அல்ல. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் சனாதானம் குறித்து பேசினால் அது குறித்து தேர்தலில் நீங்கள் ராஜஸ்தானில் போய் பேச வேண்டியிருக்கிறது. இப்போது ராஜஸ்தான்ல ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கிறோமா?
ம்.
எது சனாதானம்? ஏன் சனாதானத்துக்கு எதிராக நீங்கள் ராஜஸ்தானில் போய் பேச வேண்டிய நிலை?
இங்கே ஒரு அமைச்சர் பேசிட்டார் சார், உதயநிதி ஸ்டாலின் சனாதானம் குறித்து ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது ராஜஸ்தானுக்கு தொடர்புடைய கருத்தா என்று கேட்டால் நாங்கள் பேசுவதற்கு தொடர்புடைய கருத்து. ஏனால் நாங்கள் சனாதன எதிர்ப்பை பேசுகிறோம். ஆனால் சனாதனத்தை ஆதரித்து பேசுகிற நீங்கள் இந்த எதிர்ப்பை போய் உதயநிதி ஸ்டாலினுடைய பெயரை சொல்லி, திமுகவினுடைய பெயரை சொல்லி ராஜஸ்தானில் பேசுகிறீர்களே, அப்போது திமுகவை குறிவைக்கிறது உங்கள் நோக்கமா என்று கேட்டால் திமுக என்கின்ற கட்சியை நீங்கள் குறிவைப்பதாக நான் பார்க்கவில்லை.
ம்.
தமிழ்நாடு என்கின்ற நாட்டை நீங்கள் குறிவைக்கிறீர்கள், மாநிலத்தை நீங்கள் குறிவைக்கிறீர்கள். ஏன் உங்களுக்கு இந்த நாட்டின் மீது இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, இவ்வளவு வெறுப்பு என்று சொன்னால் உங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிராக நேர் எதிர் நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது, அடிப்படையிலேயே கொண்டிருக்கிறது.
ம்.
இப்போதும் சமூக வலைதளத்துல நம்ம பார்க்கிறோமா இல்லையா, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய முகப்பு படத்தை கருப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கோயில் திறப்பு என்பது மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்கிறது என்று ஒரு செய்தியை பேசுகிறார்கள். அதை ட்ரெண்டுக்கு கொண்டு வர்றாங்க. இது ராமனுடைய நாடு அல்ல, இது ராவனுடைய நாடு என்று பேசுகிறார்கள். அதற்காக பொதுக்கூட்டம் நடத்துகிறார்கள், அதற்காக வீதிக்கு வருகிறார்கள்.
ம்.
நீங்கள் அச்சப்பட தேவையில்லை இஸ்லாமியர்களே, உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் எந்தவித கவலையும் இல்லாமல் எங்களோடு இருங்கள், நாங்கள் எப்போதும் போல இருக்கிறோம் என்று இப்போது பேசுகிறார்களா இல்லையா? 2 நாட்களாக அந்த செய்தி அதிக அளவில் பேசப்படுகிறது. ஏன் இவ்வளவு நாள் இப்படி இல்லையா இந்த நாட்டுல இருந்தாங்க? ஆனால் இப்போது ஒரு நம்பிக்கையை தர வேண்டும் என்கின்ற இடத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் காரணம் என்ன? இந்த நாடு, இந்த நாட்டில் தொடர்ந்து பேசப்பட்டிருக்கிற திராவிட இயக்கம், அதிகாரத்தில் இருந்திருக்கிற திராவிட இயக்கம், இவையெல்லாம் அதை பேச வைத்திருக்கிறது.
ம்.
இப்போது அது உங்களுக்கு அச்ச உணர்வாக இருக்கிற காரணத்தால் நீங்க ஒரே கல்லுல 2 மாங்கா. இப்ப வந்து ராமர் கோயிலை திறந்துட்டீங்க, அதன் மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு அதிர்வை ஏற்படுத்த வேண்டும், அவதூறு செய்திகளை அள்ளி வீசுறீங்க. அம்மையார் நிர்மலா சீதாராமன் கூட ஒரு செய்தியை நேற்று பேசினார். அதற்கும் இன்றைக்கு உண்மை வெளிச்சத்துக்கு வெளியே வந்திருக்கிறது. அவர்கள் LED திரையே வைக்க மாட்டோம் என்று சொல்லித்தான் அனுமதி கேட்டிருக்கிறார்கள். அனுமதி கேட்கிற பொழுதே நீங்கள் அதை சொல்லியிருக்க வேண்டாமா?
ம்.
முறையான அனுமதி தரப்படும். இதற்காக உச்ச நீதிமன்றம் வரை சேர்ந்துட்டீங்களே, உச்ச நீதிமன்றம் வரை போய் இதற்கு ஒரு பெரிய லாபியை பண்றீங்களே, ஏதோ தமிழ்நாடு அரசு எதிர்ப்பாக இருப்பதை போல காட்டுறீங்களே, கவர்னர் எதிராக பேசுகிறாரே, இதையெல்லாம் எதை குறிக்கிறது? நீங்கள் தமிழ்நாட்டை திட்டமிட்டு ஏதோ ஒரு வளையத்துக்குள் கொண்டு வருவதற்கு முனைகிறீர்கள். உடனடியாக தமிழ்நாடு அரசு அதையெல்லாம் உடைத்துக் கொண்டு உடைத்துக் கொண்டு மக்களுக்கு உண்மையை சொல்லிக் கொண்டே வந்திருக்கிறது என்று சொன்னால், இப்போது ராமர் கோயில் என்பது எப்படிப்பட்ட அரசியலாக மாறி இருக்கிறது என்பதற்கு இந்த சான்று ஒரு உதாரணமாக இருக்கிறது இல்லையா?
ம். இல்ல, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போது இங்க தமிழ்நாட்டுல உயர் நீதிமன்றத்திலேயே நீதிபதி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கோவில்களில அல்லது தனி அரங்குல இந்த மாதிரியான விஷயங்களை பண்றதற்கு காவல்துறையினுடைய அனுமதி வேண்டாம், தேவையில்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாருல. இப்ப அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடத்துவதற்கே தமிழ்நாடு அரசு 1000 நெருக்கடிகளை சொல்றாங்க. அதற்காக எழுத்தாளர்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பேசுகிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல. ஆனால் சில கட்டுப்பாடுகள் என்று தமிழ்நாட்டில் கடைபிடிக்கப்படுகிறது. நீங்கள் அண்ணா பிறந்த நாளுக்கு ஊர்வலம் போக வேண்டும். அண்ணா துவங்கிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணாவினுடைய கொள்கையை வென்றெடுப்பதற்காக போராடுகிற இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அண்ணாவோட பிறந்த நாளுக்கு நீங்க பேரணி போகணும்னாலே அனுமதி வாங்கணும் காவல்துறை இடத்துல, உண்டுதானே? பெரியாரினுடைய லட்சியங்களை வென்றெடுப்பதற்காக இந்த இயக்கங்கள் களமாடி கொண்டிருக்கின்றன. திமுக களத்தில் இருக்கிறது, திமுக தான் ஆளுங்கட்சி. ஆனால் பெரியாருடைய பிறந்த நாளுக்கு பெரியாருடைய சிலைக்கு நீங்கள் மாலை அணிவிக்க வேண்டும் என்று சொன்னாலும் முன் அனுமதி பெற வேண்டும். ஏன் பெரியார் தானே, எங்க தலைவர் தானே, எங்க தலைவருக்கு நீங்க எப்ப வேணுமோ யார் வேணுமோ போய் மாலை போடலாம் என்று ஒரு சூழலை உருவாக்கிட்டா அங்க இருக்கக்கூடிய நெருக்கடிகளை யார் சமாளிப்பது? ஒரு டயம் அதிமுகவுக்கு ஒரு டயம், மதிமுகவுக்கு ஒரு டயம், திமுகவுக்கு ஒரு டயம். இதெல்லாம் போலீஸ் ஃபாலோ பண்றாங்களா இல்லையா? ஒரு கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கு கூட இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறதா இல்லையா? இந்த அனுமதி ஏன் பெற வேண்டும் என்கின்ற கேள்வி இப்போது வருது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு குறிப்பிட்ட கல்யாண மண்டபம் வச்சுக்குவோமே, அந்த கல்யாண மண்டபத்தை விஸ்வ இந்து பரிஷத்தும் வாடகைக்கு எடுக்கணும்னு கேட்கறாங்க, இந்து மக்கள் கட்சியும் வாடகைக்கு எடுக்கணும்னு கேட்கறாங்க. இப்ப முன் அனுமதி பெறாம அவங்களுக்கு கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி தரவில் வேண்டிய அவசியம் இல்லை என்று நீதியரசர்கள் சொல்வதை போல, நீதிபதிகள் சொல்வதை போல கொடுத்து விட்டா இப்ப யார் அங்க நடத்த போறா? இப்ப இந்து மக்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோங்கிறதே போட்டி இருக்கா இல்லையா? விஸ்வ இந்து பரிஷத்துக்கும் இந்து மக்கள் கட்சிக்கும் போட்டி இருக்கா இல்லையா? இதுல யார் அடிச்சுக்கிட்டுறது? நீங்க பாத்தீங்களா இல்லையா? வடகலையும் தென்கலையும் அடிச்சுக்கிட்டாங்களா இல்லையா? ஒரே ஆதிக்க சமூகம் தான், ஒரே வழிபாட்டு தளம் தான், ஒரே வழிபாட்டு முறைதான், ஒரே லட்சியம் தான். ஆனா அவங்களுக்குள்ளேயே பிரிவினைகள் அடிச்சுக்கிட்டாங்களா? அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துட்டா நாளைக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? உரிய பாதுகாப்பை தரல தமிழ்நாடு அரசு, இதற்கு ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகளை கூட மேற்கொள்ள முடியாத கையாலாகாத அரசாக இருக்கிறது, இந்துக்களுக்கு இந்த தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லையான்னு நீங்க பிரச்சனையை கலப்புவீங்களா மாட்டீங்களா? அப்ப அதற்காக ஒரு நெறிமுறையை அரசு பின்பற்றுகிறது. அதற்காகத்தான் நான் சொன்னேன், பெரியார் அண்ணா சிலைகளுக்கு மாலை அணிவிப்பதற்கு கூட அந்த நெறிமுறைகள் இருக்கிறது. அந்த குறைந்தபட்ச நெறிமுறையை கூட நீங்க சார் தடை இல்லை சார், இவங்க தடை தடைன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அரசு எந்த இடத்திலும் தடை விதிக்கவில்லை. உச்ச நீதிமன்றத்துல கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இந்த வழக்குக்கு வந்து சொலிசிட்டர் ஜெனரல் வந்து துஷர் மேத்தா ஒரு வாதத்தை வச்சாரு. வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னாரு. அதற்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சஞ்சீவ் கண்ணா ரொம்ப அழகா சொன்னாரு. அவர் வந்து எதிர்மறையாக சொன்னாரா நேர்மறையா சொன்னாரான்றதெல்லாம் நான் அந்த கருத்துக்குள்ள போக விரும்பல. ஆனா சஞ்சீவ் கண்ணா சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, வாய்மொழி உத்தரவை பின்பற்ற வேண்டிய அவசியம் அதிகாரிகளுக்கு இல்லை, அதிகாரிகள் இதை பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும்னு சொன்னாரு. அப்போ வாய்மொழி உத்தரவுன்னு தான் நீங்களே சொல்றீங்க. எங்க வாய்மொழி உத்தரவு நீங்க சொல்ல முடியுமா? எந்த துறைக்கு வாய்மொழி? காவல்துறைக்கா? காவல்துறையில எந்த அதிகாரி இடத்துல தமிழ்நாடு அரசு சார்பில் வாய்மொழி உத்தரவு தரப்பட்டது? சென்னை மாநகராட்சி கமிஷனருக்கு கொடுத்திருக்கிறாங்களா? டிஜிபிக்கு கொடுத்திருக்கிறாங்களா? வேறு மாவட்டத்துல இருக்கிற எஸ்பிக்களுக்கு யாருக்காவது அன்அபிஷியலா அந்த ஸ்டேட்மெண்ட் தகவல் போயிருக்கா? நீங்க எதையாவது நிரூபிக்க முடியுமா? இல்ல.
அப்போ திட்டமிட்டு ஒரு செய்தியை நீங்க கட்டமைக்கிறீங்க, அதை உச்சநீதிமன்றம் வரை கொண்டு போய் பூதாகரமான பிரச்சனையாக நீங்கள் மாற்றுவதற்கு முனைகிறீர்கள். அப்படி என்று சொன்னா இப்ப பல பேருக்கு சார், நான் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியாக வேண்டியிருக்கு, Tamil Kural வாயிலாகவே சொல்றேன். முக்கியமாக சில இளைஞர்களுக்கு இந்த ராமர் கோயில் கட்டுகிற வரலாறே தெரியல.
ம்.
90களுக்கு பிற்பகுதியில் பிறந்தார்கள் அல்லவா, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பிறகு பிறந்தார்கள் அல்லவா, அவர்களிடத்துல எதற்காக பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் தான் ராமர் கோயில் கட்டப்படுகிறது என்கின்ற செய்தியே அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் எல்லோரும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்?
ம்.
ராமருக்கு கோயில் கட்டுகிறார்கள், அந்த கோயிலை திறக்கிறார்கள், வணக்க வழிபாட்டுக்கு ஒரு தலம், அதற்கு ஏன் இவ்வளவு நெருக்கடி என்று நினைக்கிறார்கள். அதனால் நம்ம எல்லாம் சாமி கும்பிடுறோம்ப்பா, ராமரை கும்பிடுவோம், கும்பிடுறதுக்கு என்ன இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நம்ம எல்லாரும் கும்பிடுறதானே போறோம், அதனால சாமி கும்பிடுறது தப்பா அப்படின்னு இன்னைக்கு கேட்கிறாங்க.
ம்.
அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாறு தான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ இதற்கு எதிரான மனநிலையை உருவாக்குவதை போல தமிழ்நாட்டில் ஒரு தோற்றத்தை உருவாக்கினால் இவர்களுக்கு எதிராக பேசுவதை போல ஒரு கட்டமைப்பை உருவாக்க முடியும். அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை இங்கே கொண்டு வர முடியும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அதற்காக எல்லா வகையிலும் முனைப்போடு அவர்களுக்கு கலவரம் செய்வது ஒன்றுதான் நோக்கம். ரெண்டு விஷயம், ஒன்று மத ரீதியான உணர்வுகளை தூண்ட வேண்டும், இல்லை என்று சொன்னால் கலவரம் செய்ய வேண்டும்.
ம். ம்.
இந்த ரெண்டுக்கான அரசியலை தானே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். இப்போ ஆளுநர் அவர்களும் காலையில ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இங்க மேற்கு மாம்பலத்துல ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றாரு. அங்க போயிட்டு வரும்போது அங்க இருக்கிற புரோகிதர் எல்லாம் பார்க்கும்போது அவங்க எல்லாம் ரொம்ப மன உளைச்சலுக்கான மாதிரி ஒரு ஏதோ ஒரு அழுத்தத்துக்கு உள்ளானது மாதிரி நான் உணர்ந்தேன். அரசு வந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கு அப்படின்றத மாதிரியான ஒரு ட்விட்டர் போடுறாரு. அதன் பிறகு அந்த பட்டாச்சாரியர்கிட்டயே கேட்கும் போது அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு. இப்போ நீங்க சொன்னது மாதிரி இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கான நோக்கம் என்ன? வெறும் கலவரமா அல்லது தமிழ்நாடு தமிழ் மக்கள் மீது தமிழ் நாட்டினுடைய திமுக அரசு மீது ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கணுன்றதுக்கான ஒரு நோக்கம்?
சார், இது எல்லாமே ஒரு சிஸ்டம். நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒன்றிய அரசு எதையெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறதோ, எதையெல்லாம் மக்களிடத்திலே திணிக்க வேண்டும் என்று முனைகிறதோ, எதற்கு எதிராக மக்களை சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ, அந்த வேலையை செவ்வனே எல்லா மாநிலங்களிலும் ஆளுநர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா?
ம்.
அண்டை மாநிலமான கேரளாவுல எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு ஆளுநர், மாணவர்கள் கருப்பு கொடி காட்டுறாங்க சார்.
ம்.
மாணவர்கள் தானே கருப்பு கொடி காட்டுகிறார்கள். அவர்களுக்கு ஜனநாயக உரிமை இருக்கிறதா இல்லையா? அந்த கருப்பு கொடி காட்டிய ஆர்ப்பாட்டத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறது காவல்துறை. நம்ம ஊடகங்கள்லயே பாக்குறோம், காவல்துறை வளைச்சு வளைச்சு கைது செய்யறாங்க. இப்ப தமிழ்நாட்டிலேயே ரவி வராரு, நாளைக்கு போய் நான் கருப்பு கொடியோட ஆர்ப்பாட்டம் பண்ண என்னை விட்டுருவாங்களா போலீஸ்? நிச்சயமாக என்னை கைது செய்வார்கள், என் மீது வழக்கு பதிவு செய்வார்கள். இது ஒரு இயல்பான நடவடிக்கை.
ம்.
ஆனா அங்க என்ன சொன்னாரு ஆளுநர் சையத் கான்? என்ன சொன்னாரு?
என்னுடைய பாதுகாப்புக்கு இங்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னாரா இல்லையா? ஏன் உங்களுக்கு பாதுகாப்பு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, இந்த மாநில அரசு எனக்கு எதிராக செயல்படுகிறதுன்னு சொன்னாரா? இப்படி ஒரு ஆளுநர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாமா சார்? முதல்ல எல்லா வகையிலும் உங்களுக்கு மாநில அரசு பாதுகாப்பாக இல்லை என்று சொன்னால் நீங்க ராஜ்பவன்ல உட்கார்ந்து இருக்க முடியுமா? ராஜரீகம் செய்ய முடியுமா? இப்ப ரவி ஒரு கருக்கா வினோத்னு ஒருத்தன் ஒரு பொறுக்கி பைய, ஒரு ரவுடி பைய ஒரு குண்டை தூக்கி போட்டான். குண்டுல பாட்டில்ல அடிச்சு போட்டான்னு வச்சுக்கோங்களேன். அவங்க போட்டாக்க வண்ண புகை உமிழும் குப்பி, இவன் போட்டா அது குண்டு. தமிழ்நாட்டுல போட்டா, டெல்லியில போட்டா அது குப்பி ஆயிடும், தமிழ்நாட்டுல போட்டா குண்டாயிடும். அதை விட்டுருவோம் நம்ம. அது கேட்டுக்கு வெளியில வந்து விழுந்துருச்சு. உடனே ஆளுநர் மாளிகையிலிருந்து என்ன செய்தி சொன்னாங்க? தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுன்னாங்க. 12 மணி நேரம் கூட ஆகல சார் சம்பவம் நடந்து. சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து சென்னை கமிஷனர் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாரு என்ன நடந்ததுன்னு சொல்லி. கைது நடவடிக்கை 24 மணி நேரத்துக்குள்ளாக நடந்து விட்டது, சிறையில் அடைக்கப்பட்டு விட்டார்கள். சட்ட ஒழுங்கு சரியாக இல்லை என்று சொன்னால் இந்த துரித கதியில் நடவடிக்கை நடந்திருக்குமா? நடவடிக்கை நடந்ததா இல்லையா? ஆக இப்படி எல்லா வகையிலும் பாஜக அல்லாத மாநிலங்களில், பாஜக ஆளுங்கட்சியாக இல்லாத மாநிலங்களில் எங்கெங்கெல்லாம் மாநில கட்சிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் இவர்கள் எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்களா இல்லையா? இவர்கள் எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்களா இல்லையா? அதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? எனவே ஆளுநர்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் ஒன்றிய அரசோட ஸ்டேட்மெண்ட் தான். ஒன்றிய அரசினுடைய ஸ்டேட்மெண்ட்டை ஒட்டி தான் ஆளுநர்கள் சொல்கிறார்கள். இப்ப இந்த அஜெண்டாவுக்குள் ஆளுநரும் இருக்கிறார் என்பதுதான் இப்ப இங்க இருக்கக்கூடிய செய்தியை. அந்த அஜெண்டாவுக்கு வலு சேர்க்கிற வகையில் தான் நம்ம சொல்றோம் இல்லையா, தமிழ்நாட்டுல ஒரு திட்டமிட்ட கலவர நோக்கத்தோடு இவர்கள் இயங்குகிறார்கள். தமிழ்நாடு அரசை திட்டமிட்டு இதில் பலியிட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதற்காக எல்லா நகர்வுகளையும் ஒரு வார காலமா நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய மாஸ்டர் பிளான் பல காலத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கலாம். ஆனா துரிதமான நடவடிக்கை என்பது இந்த ஒரு வார காலமாகவே இருந்து கொண்டே வருகிறது. அதற்கு ஆளுநர் வலு சேர்க்கிற வகையில் இப்போது பேசி இருக்கிறார் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இதுல என்ன ரொம்ப முக்கியம்னா, சம்பந்தப்பட்ட நபர்களே அப்பப்ப எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க. இப்ப எங்க போய் இந்த கோயில்ல போய் அவர்கள் கண்ணில் நான் பயத்தை பாக்குறேன், அவர்கள் ஒரு அச்ச உணர்வோடு இருக்கிறார்கள்னா நாங்க நல்லா தான் வரவேற்றோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அந்த கோயில்ல சம்பந்தப்பட்டிருக்கிற ஐயர்களே சொல்லிட்டாங்களா? இப்ப சாயம் வெளுத்து போச்சா? நேத்து நிர்மலா சீதாராமன் அம்மையார் அங்க வந்து LED திரை வைக்கிறதுக்கு அனுமதிக்கல, காஞ்சி கோயிலுக்கு அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டாங்க, இப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டாங்கன்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்றாங்க. நிதித்துறையினுடைய அமைச்சர் 3வது ரேங்கிங்ல இருக்காங்க, அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு அந்த கடிதமே வெளியில வந்துருச்சு ஊடகங்கள்ல. என்ன சொல்லி கடிதம் கொடுத்து அவங்க ஒப்புதல் கேட்டாங்க, அனுமதி கேட்டாங்கன்னு இன்னைக்கு கடிதமே வந்துருச்சு. இப்ப வாய் திறப்பாரா நிர்மலா சீதாராமன்? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நிதி அமைச்சரிலிருந்து ஆளுநர் வரை இவ்வளவு அப்பட்டமாக பித்தலாட்டத்தில் ஈடுபடுகிறீர்களே, பொய் சொல்கிறீர்களே, அருவருக்கத்தக்க வகையில் பேசுகிறீர்களே, நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அரணாக இருக்க வேண்டிய நீங்களே நாட்டினுடைய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில பேசுறீங்களே, உணர்வை தூண்டி விடுகிற வகையில பேசுறீங்களே, ஒரு நடக்காத சம்பவத்தை நடந்ததாக சொல்லி பேசுகிறீர்கள். அப்போ உங்களுடைய திட்டம் என்ன என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறதா இல்லையா?
இப்போ நிர்மலா சீதாராமன் அவர் இருக்கட்டும் அல்லது ஆளுநர் RN ரவியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் இன்டைரக்டா டைரக்டாவும் பிஜேபியை சார்ந்தவங்களா இருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பத்திரிகையா இருக்கிற தினமலரும் இதை குறித்து ஒரு ஆர்டிக்கல் மாதிரி எழுதுறாங்க. தடைன்னு தான் அதுக்கு தலைப்பே வச்சிருந்தாங்க. கோவில்ல வந்து இந்த மாதிரி அன்னதானம் போடக்கூடாது, பூஜைகள் சிறப்பு பூஜைகள் நடத்தக்கூடாதுன்னு டைட்டிலே வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நோக்கம்?
இந்த மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் தரப்படுவதால் கக்கூசுகள் நிரம்பி வழிகிறதுன்னு சொன்ன பத்திரிகை தானே நீங்க சொல்றீங்க. அந்த பத்திரிகை குறித்தெல்லாம் பேசுவது என்னுடைய அரசியல் வாழ்வுக்கு இழுக்குன்னு நினைக்கிறேன் நானு. ஆனா நீங்க கேட்டதுனால உங்கள் மீது இருக்கிற மதிப்பு கருதி நான் செய்தியை சொல்றேன்.
ம்.
தினமலர் எப்படிப்பட்ட ஊடகம் என்று தமிழ்நாட்டில் இருக்கிற கடைக்கோடி மக்களுக்கு தெரியும். உங்களுக்கு எனக்கும் இல்லை. நீங்க ஊடகவியலாளர், நான் அரசியல் செயல்பாட்டாளர். நம்ம ரெண்டு பேரும் நிறைய தெரிஞ்சு வச்சிருப்போம், அது வேற. நீங்க ரோட்ல இறங்கி Tamil Kural மூலமா ஒரு சர்வே எடுங்க, தினமலர் யாருடைய பத்திரிகை, தினமலர் யாருக்கு ஆதரவா பேசுற பத்திரிகைன்னு கீழ்நிலையில இருக்கிற கடைகோடி மக்கள் சொல்லிடுவான் தினமலருடைய அஜெண்டா என்னன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அரசியலை நெடுங்காலமாக ஒரு பாசிச சிந்தனை கொண்டு இங்கே ஒரு அரசு இயங்குகிறது என்று நாம் கொந்தளிப்பான மனநிலையில் பேசுகிறோம்ல, இதே மனநிலையோடு தான் இன்னும் சொல்கிறேன், ஒருபடி மேல போய் துக்ளக் பேசாததை பேசிய பத்திரிகை நீங்க சொன்ன தினமலர் பத்திரிகை.
ம். ம்.
துக்ளக் யாருடைய பத்திரிகைன்னு தெரியும், எப்படிப்பட்ட அரசியல் பேசுகிறது என்பது தெரியும். இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது சோ நல்லவரா கெட்டவரா அப்பெல்லாம் அதெல்லாம் அப்புறம். ஆனா பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது சோவினுடைய ரைட்டப் இருக்குல்ல, சோ சொல்ல செய்தி இருக்குல்ல, அது உண்மையிலேயே இந்தியா என்பது எப்படிப்பட்ட நாடு, இப்போது எப்படி சிக்கி இருக்கிறது என்பதை சோ அந்த காலகட்டத்துல சொன்னார். உண்மையாக பேசினார். அவர் மனதிலிருந்து பேசினாரா அல்லது வந்து அவர் ஒரு ஊடகவியலாளராக நின்று பேசினாரா, அறம் சார்ந்து பேசினாரா என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் அன்றைக்கு பேசினார். அப்படிப்பட்ட ஒரு சிறு நிகழ்வை கூட மக்களாட்சி தத்துவத்துக்கு ஆதரவாக பேசாத ஒரு ஊடகம் என்று சொன்னால் அது தினமலர் தான். நான் மக்களாட்சி தத்துவம் என்று சொல்லிவிட்டேன். மக்களாட்சிக்கென்று ஒரு தத்துவம், அடிப்படை கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாடு தான் இந்த மக்களாட்சி தத்துவத்தை இயக்கி கொண்டிருக்கிறது.
ம்.
தமிழ்நாட்டுக்கு இல்ல, இந்தியாவுக்கு இல்ல, உலகம் முழுவதும் மக்களாட்சி நடைபெறுகிற நாடுகளில் எல்லாம் அதுதான். ஆனால் அதற்கு எதிராக பேசுகிற ஒரு பாசிச சிந்தனை மிகுந்த கூட்டம் தான் தினமலருடைய கூட்டம். அந்த பத்திரிகை சொல்கிற செய்தியெல்லாம் பெரிய செய்தியாக எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் நான் கருதுகிறேன்.
இல்ல, அது நம்ம பெரிய செய்தியா பார்க்க வேண்டாம்னு நீங்க கடந்து போயிட முடியாதுல்ல. ஏன்னா அந்த பேஜை வச்சுதான் அவங்க நிர்மலா சீதாராமன் அவர்களே ட்வீட் பண்ணாங்க. சோ அதை நம்ம வந்து அப்படியே சாதாரண ஒரு செய்தி அப்படின்னு கடந்துட்டு போயிட முடியாது. இன்னொன்னு நீங்க பேசும்பொழுது ஒண்ணு சொன்னீங்க, தினமலருக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்கு, அந்த அஜெண்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இங்க எல்லா பத்திரிகைக்கும் ஒரு ஒரு அஜெண்டா வச்சு இயங்குறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சார்பை வச்சு எழுதுறாங்க. ஆனால் ஃபேக்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு உண்மை செய்தி அல்லது உண்மைக்கு புறம்பான செய்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அந்த செய்தியை கூட செக் பண்ணாம ஒரு பத்திரிகை போடுதுன்னா அதனுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னு கேக்குறேன்.
சார், நல்ல தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தினமலருடைய நோக்கம் என்பது இப்போது ரவி பேசினது என்ன நோக்கமோ அதே நோக்கம் தான் தினமலருக்கு. நிர்மலா சீதாராமன் பேசியதற்கு என்ன நோக்கமோ அதே நோக்கம் தான் தினமலருக்கு. இப்போது ஒரு வார காலமாக ஒரு அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சியை போல ஒரு செய்திகள் பரப்பப்படுகிறது அல்லவா? அறிவிக்கப்படாத அவசர நிலை பிரகடனமாக எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறது. இன்னைக்கு செத்து போனா பணத்தை புதைக்க கூடாதுன்ட்டான், இன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாதுன்ட்டான். ராஜஸ்தான் மாநிலத்துல தலித்துகள் வந்து நன்கொடையா கொடுத்தா அந்த நன்கொடையை வாங்கக்கூடாதுன்ட்டான். இப்போ ஒரு அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி இருக்கா? இந்த அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சிக்கு இல்ல அப்பாற்பட்டு ஃப்ரீ தமிழ்நாடு என்று சொல்லத்தக்க விதத்துல இங்கே எல்லோரும் இயல்பாகவே இருப்பதற்கு இந்த நாட்டில் ஒரு சட்டம் இருக்கிறது, ஒரு அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அரசு எல்லோரையும் சிறப்பாக வைத்திருக்கிறது என்கின்ற நம்பிக்கை நமக்கு வந்திருக்குல்ல. இந்த நம்பிக்கையை தகர்க்க வேண்டும், இதற்கு ஆபத்தை விளைவிக்க வேண்டும். இதுதான் அவர்களுடைய லட்சிய நோக்கமாக இருக்கிறது. நான் லட்சியம்னே சொல்றேன், நோக்கம்னு கூட சொல்லல, லட்சியம். ஏன்னா அவங்க வந்து 3 விஷயத்துக்காக தான் சார் அதிகாரத்துக்கே வரணும்னாங்க. ஒண்ணு, பொது சிவில் சட்டத்தை ரத்து பண்ணணும். இன்னொன்னு, காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து அதை தூக்கி கடாசணும், காஷ்மீரை சின்னாபின்னமாக்கணும், அதனுடைய தனித்தன்மை என்பதை சிதைத்து போய்விட வேண்டும். 2. மூன்றாவது ராமர் கோயில் கட்டணும். இப்ப மூணையும் செஞ்சுட்டாங்களா? இப்ப இந்த 3 மூலமா அடுத்த பொலிட்டிக்கல் மைலேஜ் என்ன என்பதுதான் அவர்களுடைய அரசியல் சிந்தனை, அரசியல் அஜெண்டா. அதுக்காக தினமலரு, நிர்மலா சீதாராமன், ஆளுநர் ரவி, இன்னும் இத்தியாதி இத்தியாதிகள் பல பேர் இருக்கிறாங்க. எல்லாரையும் எப்படி இயக்க வேண்டும் என்பதை அந்த அஜெண்டா இயக்கி கொண்டே இருக்கும். அதை நோக்கித்தான் இவர்கள் நகர்த்துகிறார். ஆனா ஒரே ஒரு தப்பு கணக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்காங்க தமிழ்நாடு விஷயத்துல. இது தமிழ்நாட்டில் பூதாகரமாகும், தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு ஃபயரை உண்டாக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அந்த ஸ்பார்க் எப்பவுமே ஃபயர் ஆகுறது இல்லை தமிழ்நாட்டுல. அது பல முறை முனைமழுங்கி போயிருக்கிறது. தமிழர்கள் முனைமழுங்க செய்திருக்கிறார்கள். ஏன்னால் தமிழர்கள் தாங்கி இருக்கிற சித்தாந்தம், தமிழர்களுக்கு இருக்கிற அறிவு சிந்தனை, தமிழர்களுக்கு இருக்கிற மத நல்லிணக்கம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சமூக நீதி, இவையெல்லாம் அதை முனைமழுங்க செய்கிறது. ஆனால் இங்கே திரும்ப திரும்ப அவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டே கொண்டே வருகிறார்கள். இது ஒரு அச்ச உணர்வோடு மக்கள் எதிர்கொள்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
சிறப்பா சொன்னீங்க ஒரு விஷயம். மற்ற மாநிலங்கள்லாம் ஒரு அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி போயிட்டு இருக்கு, ஆனா தமிழ்நாடு மட்டும் அதுல இருந்து தனித்து இருக்கு. மிக இயல்பான ஒரு வாழ்க்கைய இன்னைக்கு இந்த தேதியில ஒரு மாநிலம் வாழ்ந்துட்டு இருக்குன்னா அது தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் தமிழ்நாட்டின் மக்கள் வந்து ஒரு அரசியல் தெளிவோடு சமூக நீதியினுடைய ஒரு புரிதலோடு இங்க இருக்காங்க அப்படின்ற வார்த்தையை வச்சு மிக தெளிவான ஒரு பார்வை, அழுத்தமான கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.